முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உன்னத திட்டங்களில் ஒன்றான தமிழகத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் வெளிநாடு சென்று உயர்கல்வி கற்கும் திட்டத்தின் கீழ் ஏராளமானோர் பயன்பெற்றுள்ளனர். சாதாரண குடும்பத்தில் பிறந்த தங்களுக்கு உலக தரத்தில் உயர்கல்வி கற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாணவ மாணவிகள் நெஞ்சம் நெகிழ நன்றி தெரிவிக்கின்றனர். தமிழ்நாட்டில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் பயிலும் ஏழை எளிய மாணவ மாணவிகள் வெளிநாடு சென்று உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி கற்கும் திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அறிமுகப்படுத்தி அதனை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறார். இத்திட்டத்தின்படி ஒவ்வொரு ஆண்டும் 25 முதுகலை மாணவ மாணவிகள் மற்றும் 5 ஆசிரியர்கள் அயல்நாடு சென்று ஒரு பருவம் வரை உயர்கல்வி பயின்று வருகின்றனர். இத்திட்டத்தில் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் ஒவ்வொருவருக்கும் தலா 15 லட்சம் ரூபாயை தமிழக அரசு செலவிடுகிறது. அயல்நாட்டு பல்கலைக்கழகங்களில் ஒரு பருவத்தினை பயிலும் திட்டமானது ஒவ்வொரு ஆண்டும் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளிலிருந்து முதுகலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளில் உயர்கல்வி பயில அனுப்பப்பட்டனர். அரசு கலைக்கல்லூரிகளில் பயின்று தமிழக அரசின் உதவியுடன் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் பயிற்சி பெற்று திரும்பிய மாணவ மாணவிகள் வெளிநாடுகளில் தாங்கள் பயின்ற கல்வியை பிறருக்கும் கற்றுக் கொடுத்து வருகின்றனர். கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாணவ மாணவிகள் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் வந்துட்டு மிடில் கிளாஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, லோவர் மிடில் கிளாஸ் தான். ஆனாலும் அவ்வளோ தூரம் போகிறதுக்கு முதலமைச்சர் அம்மாவுடைய திட்டத்தின் கீழே நாங்கள் போயிட்டு வந்தோம். முதலமைச்சர் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் அங்கே போயிட்டு வந்ததுனால ஒரு பெரிய புது எக்ஸ்போஷர் கிடச்சிது. ஒரு சப்ஜெக்டை எப்படி நாங்கள் அப்ரோச் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எப்படி போல்டாக இருக்கணுன்றதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். 5 மாதம் காலம் அவங்க ஃபுல் ஸ்பெண்ட் பண்ணாங்க. கவர்மெண்ட் தான் மொத்தமே ஸ்பெண்ட் பண்ணாங்க. எங்களுடைய ஒரு பைசா கூட நாங்கள் செலவு பண்ணல. கவர்மெண்ட் முதலமைச்சர் அம்மா தான் எங்களுக்காக வந்துட்டு 5 மாதம் அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு, படிக்கிறதுக்கு, அங்கே சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே அவங்களே தான் வந்துட்டு அவங்களுடைய உத்தரவின் பேரில் தான் எங்களுக்கு வந்தது. முதலமைச்சர் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
நான் காயிதே மில்லத் கவர்மெண்ட் காலேஜில் படிச்சுட்ருக்கேன். நான் இந்த மாதிரி ஸ்டடி அப்ராட் ஸ்கீமில் செலக்ட் ஆகி 4 மந்த்ஸ் வந்து நாங்கள் யூகேல ஸ்பெண்ட் பண்ணோம். நாங்கள் அங்கே ஆங்கிலோ ரஸ்கின் யூனிவர்சிட்டியில் படித்தோம். அங்கே ரொம்பவே நிறைய எக்ஸ்போஷர் இருந்துச்சு. இந்த ஸ்கீம் வந்து நம்ம சிஎம் வந்து பசங்களுக்காக அப்ராடில் போய் படித்து அந்த நாலேஜை கெயின் பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்கிறது வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயம். எங்களுக்கு வந்து அங்கே நிறைய எக்ஸ்போஷர் கிடச்சிது. அதுவும் இல்லாமல் வந்து நாங்கள் அப்ராட் போய் கவர்மெண்ட் காலேஜ் பசங்க வந்து அப்ராட் போய் படிப்போன்றது வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். அதை எங்கள் ட்ரீமை வந்து நிறைவேற்றினது வந்து நம்ம சிஎம் தான். ஸோ அவங்களுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
வெளிநாட்டில் கல்வி கற்கும் வாய்ப்பை அறிமுகப்படுத்தி தங்களது பிள்ளைகளின் வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்திய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாணவ மாணவிகளின் பெற்றோரும் நன்றி தெரிவிக்கின்றனர்.
பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கிறதுன்றது தெரியாது, கஷ்டப்பட்டுட்டு இருக்க சொல்ல அப்போ வந்து அம்மா எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. அம்மாவுக்கு தான் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்குங்க.
அம்மா வந்து ஃபாரின் போகிறதுக்காக உதவி செய்தாங்க. நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அம்மா தான் எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு உதவி செய்து என் பொண்ணு போய் வர ஒரு 5 மாதம் அந்த இடத்துல போயிட்டு படிச்சுட்டு வரவும் அம்மா உதவி செய்தாங்க. நாங்கள் கனவுல கூட அதை நினச்சி பார்க்கல. இந்த அளவுக்கு என் பொண்ணு போயிட்டு வரும்னு சொல்லிட்டு நான் நினச்சி பார்க்கல.
ஏழை எளிய மற்றும் சாதாரண குடும்பத்தினரும் கல்வி கற்கும் வகையில் விலையில்லா திட்டங்களை செயல்படுத்தி கல்வித்துறையில் பெரும் புரட்சி செய்து வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாணவ சமுதாயத்தினர் என்றென்றும் நன்றி கடன் பட்டுள்ளனர்.